Skandhan arul Skandhan arul ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். வாரம் ஐந்து திருப்புகழ் சீரீஸில் இந்த வாரம் மூணாவது வாரம், பாடல் பதினொன்னுலேருந்து பதினஞ்சு வரைக்கும். இந்த வாரம் ஐந்து திருப்புகழ் சீரீஸை செவ்வாய்க்கிழமை காலையில் ஒம்பது மணிக்கு அப்லோட் பண்ணுறேன். முடிஞ்சவங்க அந்த டைம் செக் பண்ணி பாருங்கள். இல்லைனா உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ செக் பண்ணி பாருங்கள். இது போன்ற மந்திரங்களுக்கும் இன்னும் பல ஆன்மீக தகவல்களுக்கும் Skandhan arul யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இது வரைக்கும் என் சேனலில் நான் போட்டிருக்க எல்லா வீடியோவும் ஒரு பிளேலிஸ்ட்டில் இருக்குது. முடிஞ்சால் அதையும் இப்போ செக் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ நம்ம ஒவ்வொரு பாட்டாக பார்க்கலாம். வாரம் ஐந்து திருப்புகழ், வாரம் மூன்று, பாடல் பதினொன்று முதல் பதினைந்து வரை. பாடல் பதினொன்று. கனகந்திரள்கின்ற பெருங்கிரி தனில் வந்து தகன் தகன் நின்றிடு, கதிர் மிஞ்சிய செண்டை எறிந்திடு கதியோனே. கடமிஞ்சி அனந்து விதம்புணர் கவளந்தனை உண்டு வளர்ந்திடு, கரியின்றுணை என்று பிறந்திடு முருகோனே. பனகந்துயில் கின்றதிரம்புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் படரும் புயல் என்றவர் அன்பு கொள் மருகோனே. பல துன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரி பவமின்று கழித்திட வந்தருள் புரிவாயே. அனகன் பெயர் நின்றுளுருந்தரி புறமுந்திரி வென்றிட இன்புடன் அழலுந்தன குந்திரல் கொண்டவர் புதல்வோனே. கடல் வந்து முழங்கியிடும் பறை டுடுடுண்டுடுடுண்டுடுடுண்டென அதிர்கின்ற அண்ட நெறிந்திட வருசூரர். மனமுந்தல சென்றிட அன்றவர் உடலுங்குடலுங்கிலி கொண்டிட மயில் வென்றனில் வந்தருளுங்கன பெரியோனே. மதியுங் கதிருந்தடவும் படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளம் ஒன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. பாடல் பனிரெண்டு. காதடரும் கையில் கொண்டிசை தைம்பொறி வாழிமயங்க மனம் பயன் தந்துருள் கால் தரவிந்து விசிம்பிலங்கும் பொழுதொரு கோடி. காய்கதிரென்றொளிர் செஞ்சிலம் புங்கனை யாழியுடன் கட கந்துலங்கும் படி காமநெடுஞ்சிலை கொண்டடர்ந்தும் பொறு மயலாலே. வாது புரிந்தவர் செங்கை தந்திங்கீத மக நடந்தவர் பிந்திரின் துந்தன மார்பிலெழுந்த அனைத்திடும் துன்பம் துழலாதே.
வாசமி குந்த கடம்பமென் கிங்கினி மாலை கரங்கொழும் அன்பர் வந்தன்போடு வாழனிதம் புனையும் பதம் தந்துன தருள் தாராய். போதில் உறைந்தருள்கின்றவன் செஞ்சிர மிதுதடிந்து விளங்கிடும் புங்கவ போதுகளன் சிவசங்கரன் கொண்டிட மொழிவோனே. புகமுடன் திகழ் சங்கினங்கொண்டகி ரிவமடந்தை புரந்தரன் தந்தருள் புவி கருங்குரமின் கலந்தங்கு பனிரு தோளா. தீதகம் ஒன்றினர் வஞ்சகந்துஞ்சி டதவர் சங்கரர் தந்ததன் புலம்பல சேர்நிறு தன் குலம் அஞ்ச முன் சென்றடு திரளோனே. திரள முந்து மணந்தயங்கும் பொழில் சூழ்தர விஞ்சைகள் வந்திரைஞ்சும்பதி தேவர் பணிந்தெழுதென்பரங்குன்றுரை பெருமாளே பெருமாளே. பாடல் பதிமூன்று. சந்ததம் பந்த தொடராலே சஞ்சலந்துஞ்சி தெரியாதே. சந்ததம் பந்த தொடராலே சஞ்சலந்துஞ்சி தெரியாதே. கந்தனன் என்றுற்றுணை நாளும் கண்டு கொண்டன் போற்றிடுவேனோ. கந்தனன் என்று துணை நாளும் கண்டும் கொண்டன் போற்றிடுவேனோ. தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கீர் சிவை பாலா. தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கீர் சிவை பாலா. செந்திலங்கண்டே கதிர்வேலா தென்பரங்குன்றிற் பெருமாளே. செந்திலங்கண்டே கதிர்வேலா தென்பரங்குன்றிற் பெருமாளே பெருமாளே. பாடல் பதினான்கு. சருவும் படி வந்தனன் இங்கித மத நின்றிட அம்புலி அஞ்சுடு தழல் கொண்டிட மங்கையர் கண்களின் வசமாகி. சருவும் படி வந்தனன் இங்கித மத நின்றிட அம்புலி அஞ்சுடு தழல் கொண்டிட மங்கையர் கண்களின் வசமாகி.
சயிலங்குழு மன்றல் பொருந்திய பொழிலின் பயில் தென்றலும் ஒன்றிய தடவஞ்சுனை தின்று எழுந்திட திறமாவே. சயிலங்குழு மன்றல் பொருந்திய பொழிலின் பயில் தென்றலும் ஒன்றிய தடவஞ்சுனை துன்றி எழுந்திட திறமாவே. இரவும் பகல் அந்தியும் நின்றிடு குயில் வந்திசை தெந்தன என்றிட இரு கண்கள் துயின்றிடலின்றியும் அயர்வாகி. இரவும் பகல் அந்தியும் நின்றிடு குயில் வந்திசை தெந்தன என்றிட இரு கண்கள் துயின்றிடலின்றியும் அயர்வாகி. இவனெஞ்சுப தன் பதன் என்றிட மயில் கொண்டு வருந்திய வஞ்சகன் இனியொன்றன் மலர்ந்தில கும்பதம் அடைவேனோ. இவனெஞ்சுப தன் பதன் என்றிட மயில் கொண்டு வருந்திய வஞ்சகன் இனியொன்றன் மலர்ந்தில கும்பதம் அடைவேனோ. திருவொன்று விளங்கிய அண்டர்கள் மனையின் தயிர் உண்டவன் என் திசை திகழும் புகழ் கொண்டவன் வந்தமிழ் பயில்வோர் பின். திரு ஒன்று விளங்கிய அண்டர்கள் மனையின் தயிர் உண்டவன் என் திசை திகழும் புகழ் கொண்டவன் வந்தமிழ் பயில்வோர் பின். திரிகின்றவன் மஞ்சு நிரம்புனை பவன் மிஞ்சுதிரங்கொள வென்றடல் செயதுங்க முகுந்தன் மகிழ்ந்தருள் மருகோனே. திரிகின்றவன் மஞ்சு நிரம்புனை பவன் மிஞ்சுதிரங்கொள வென்றடல் செயதுங்க முகுந்தன் மகிழ்ந்தருள் மருகோனே. மருவுங் கடல் துந்திமியுங் கூட முழவங்கள் குமின் குமின்றென்றிட வளமொன்றிய செந்திலில் வந்தருள் முருகோனே. மருவுங் கடல் துந்திமியுங் கூட முழவங்கள் குமின் குமின்றென்றிட வளமொன்றிய செந்திலில் வந்தருள் முருகோனே. மதியுங்கதிரும் புயலுந்தின மருகும்படி அண்டம் இலங்கிட வளர்கின்ற பரங்கிரி வந்தருள் பெருமாளே. மதியுங்கதிரும் புயலுந்தின மருகும்படி அண்டம் இலங்கிட வளர்கின்ற பரங்கிரி வந்தருள் பெருமாளே பெருமாளே.
பாடல் பதினைந்து. தடக்கை பங்கயம் கொடைக்கு கொண்டல் தன் தமிழ்க்கு தஞ்சமென்றுல கோரை. தடக்கை பங்கயம் கொடைக்கு கொண்டல் தன் தமிழ்க்கு தஞ்சமென்றுல கோரை. தவித்து சென்றிரந்துளர்த்திற் புண்படும் தளர்ச்சி பம்பரன் தனையூசர். தவித்து சென்றிரந்துளர்த்தி புண்படும் தளர்ச்சி பம்பரந்தனையூசர். கடத்தை துன்பமன் சடத்தை துஞ்சிடுங்களத்தை பஞ்ச இந்திரிய வாழ்வை. கடத்தை துன்பமன் சடத்தை துஞ்சிடுங்களத்தை பஞ்ச இந்திரிய வாழ்வை. கணத்திற் சென்றிட திருத்தி தண்டையங்கடற்கு தொண்டு கொண்டருள்வாயே. கணத்திற் சென்றிடம் திருத்தி தண்டையங்கடற்கு தொண்டு கொண்டருள்வாயே. படைக்க பங்கையன் துடைக்க சங்கரன் புறக்க கஞ்சை மண் பணியாக. படைக்க பங்கையன் துடைக்க சங்கரன் புறக்க கஞ்சை மண் பணியாக. பணித்து தம்பயன் தனித்து சந்ததம் பரத்தை கொண்டிடும் தனி வேளா. பணித்து தம்பயன் தனித்து சந்ததம் பரத்தை கொண்டிடும் தனி வேளா. குடக்கு தென்பரம் பொறுப்பிற்றங்குமங்குளத்திற்கங்கைதன் சிறியோனே. குடக்கு தென்பரம் பொறுப்பிற்றங்குமம் குலத்திற்கங்கைதன் சிறியோனே. குரப்பொற் கொம்பு முன் புனத்திற் செங்கரங்குவித்து கும்பிடும் பெருமாளே. குரப்பொற் கொம்பை முன் புனத்திற் செங்கரங்குவித்து கும்பிடும் பெருமாளே பெருமாளே.
இந்த வாரத்தோட வாரம் ஐந்து திருப்புகழ் இதோட முடிஞ்சது. பதினொன்று முதல் பதினஞ்சு வரைக்கும். இந்த வாரம் கொஞ்சம் அந்த ராகத்தோட பாடுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கேன். இது எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வாரம் பதினாறு முதல் இருபது வரை இந்த வீடியோ செவ்வாய்க்கிழமை காலையில் ஒம்பது மணிக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். அதை போய் செக் பண்ணி பாருங்கள். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.